அழகிய தமிழ் மகள் இவள், இரு விழிகளில் இறுகிய மடல், மெல்ல மொழிவது உறவு குரல், பணிந்தால் வணங்கும் கடல் போல் இனிக்கும். காதல் நிலா முகம் முகம் கண்ணில் உலா வரும் வரும், காதல் நிலா முகம் முகம் கண்ணில் உலா வரும் வரும், மெல்லத்தான் நெஞ்சை கிள்ளத்தான்.
பாவை உனை நினைக்கையில் பாடும் பெரும் கவிக்குயில், பாவை உனை நினைக்கையில் பாடும் பெரும் கவிக்குயில், பக்கம் வா இன்னும் பக்கம் வா.
மக்கள் மன்றம் தீர்மானித்து விட்டதா?
மக்கள் மன்றம் பல்லவ மன்னன் எனக்கு கொடுத்த வாக்குறுதி அந்த மடையர்களுக்கு எங்கே தெரிய போகிறது?
ராஜகுருவான சர்வசக்தியோ நமக்காக நீண்ட நேரம் வாதாடி இருக்கார். ஆனால் அமைச்சர் மதிவாணர் நம் திட்டத்தை தூள் தூளாக்கி விட்டார் அம்மா, தூள் தூளாக்கி விட்டார்.
அமைச்சர் மதிவாணன் ஆரம்பத்திலிருந்தே நம்மளது முதல் எதிரி.
அம்மா, மன்னர் பதவி கிடைக்கும், என் தலையிலே மணிமுடி மின்னும், என் காலடியிலே குஞ்சு மின்றல்லவா கனவு கொண்டிருந்தேன். என் கனவெல்லாம் பாழாகிவிடும் போல் தெரிகிறது அம்மா, பாழாகிவிடும் போல் தெரிகிறது.
மகனே, இப்பொழுதும் மணிமகுடம் உனக்குத்தான். அதற்கு எந்த தடையும் வராது. நான் பார்த்துக் கொள்கிறேன். கவலையை விடு. தேவசிம்மா, குடிகார நாயே, இங்க எதற்காக வந்தாய்?
ஏனம்மா என்னை திட்டுகிறாய்?
ஓஹோ, நான் திட்டுவதற்கூட உனக்கு உரைக்கிறதோ?
நானும் மனிதன் தானே அம்மா. என் உடல் ஓடுவது சூடுள்ள ரத்தம் தானே.
டேய் பாவி, எவ்வளவு காலமாக நான் சேர்த்து வைத்த செல்வத்தை எல்லாம் ஒரு நொடியில் குடித்தே அழித்து விடுவாய் போல இருக்கு.
வேணாம், ஆறும் செல்வங்களே அல்ல.
பாசம், அந்த பாசமும் நேசமும் என்னிடமிருந்து உனக்கு கிடைக்காது. அவையெல்லாம் சத்தியசிம்மனுக்குத்தான். போடா வெளியே, போ.
அடிங்க அடிங்க அடிங்க.
கோபம் தங்களுக்கு இன்னுமா தீரவில்லை? மக்களின் முடிவை விட என்னுடைய முடிவு இறுதியானது. நானும் தம்பி சத்தியசிம்மனுக்கு தானே அரச பதவியை தந்து விட்டு விடலாம் என்று.
விட்டுக் கொடுப்பதையோ எட்டி உதைப்பதையோ வாங்கிக் கொள்ளும் அளவிற்கு நாங்கள் ஒன்றும் பிச்சைக்காரர்கள் அல்ல. என்னுடைய உரிமையை பயன்படுத்திக் கொண்டாவது என் மகன் சத்தியசிம்மனுக்கு நிச்சயமாக மணிமகுடம் சூட்டுவேன்.
அம்மா, என் மீது நம்பிக்கை இல்லை என்றால் சொல்லுங்கள், நான் இந்த நாட்டை விட்டே ஓடிவிடுகிறேன்.
டேய், நாடகம் ஆடுகிறாயா? நானே ஒரு நாட்டியக்காரி, என்னிடமே
கல்லிடமிருந்து கருணை எதிர்பார்க்க முடியாதண்ணா.
ஆமா, கல்லிடமிருந்து கருணை எதிர்பார்க்க முடியாது, ஆனால் நன்றாக அடி கிடைக்கும். அவனுக்கு கொடுக்க வேண்டியதை கொடுத்து இங்கிருந்து அனுப்பு.
அடிக்காதீர்கள்.
அம்மா, பளிங்கு தடாகம் போன்றிருந்த உங்களது உள்ளம் பாசி பறந்த குளமாகியது ஏனம்மா? ஏனம்மா தேவசிம்மனை இப்படியெல்லாம் தண்டிக்கிறீர்கள்?
ராஜசிம்மா, அவன் என் மகன். அடிப்பதற்கோ திட்டுவதற்கோ அணைப்பதற்கோ எனக்கு உரிமை இருக்கிறது. போ வெளியே. பல்லவ நாடே, மணிமகுடம் என் மகனுக்குத்தான். மக்கள் மன்றமே, கொக்கரிக்காதீர்கள். மணிமகுடம் என் மகனுக்குத்தான், என் மகனுக்குத்தான்.
சொர்க்கம் மதுவிலே, சொர்க்கம் மதுவிலே, மது மது எல்லா உறவுவிலே, சொர்க்கம் மதுவிலே, மது மது தரும் தரும் எல்லாம் உறவுதான், இன்பம் உறவுதான்.
காதல் ஒரு கீதம், அதை கண்டேன் உன்னிடம். போனால் அவள் போனால் நான் பார்த்தேன் ஓரிடம். காதல் ஒரு கீதம், அதை கண்டேன் உன்னிடம். போனால் அவள் போனால் நான் பார்த்தேன் ஓரிடம். இதை போக்கிறேன் மறந்ததை நினைக்கிறேன்.
நான் வரக்கூடாதா? இல்லை தங்களை அணைக்க கூடாதா?
ரஞ்சனா, என் வீடு ஒன்றுதான். நீயா என்னை பின்புறமாக நின்று அணைத்தாய்?
அணைப்பது தவறா?
அழகு கிளிகளின் அரவணைப்பை எந்த பைத்தியக்காரனாவது வேண்டாம் என்று சொல்வானா? செவ்வாழை தண்டு போலுள்ள உன் கைகள் என் மீது பட்டதும் சொர்க்கமே வந்து என் முதுகை மீது சாய்ந்தது போல் படு சுகமாக அல்லவா இருந்தது.
தாங்கள் நன்றாகவே பொய் கூறுகிறீர்கள். என் கைப்பட்டதும் சுகமாக இருக்க நான் என்ன கண்ணியா?
ரஞ்சனா, நீ பிள்ளை பெற்றால் தான் என்றாலும் பார்ப்பவர்கள் மனதில் அப்படி ஒரு எண்ணம் உருவாகும் அளவிற்கு உன் மேனி அழகில் மாற்றம் இருப்பதாக காண. ரஞ்சனா, நீ என் கண்களுக்கு இன்னும் சிப்பி சதுக்காத சிலையாகத்தான் காட்சியளிக்கிறாய். ரஞ்சனா, நீ ஒரு பேரழகி. உனது பரமரசிகராக நான் கூறுகிறேன், உன்னை கட்டழகி இல்லை என்று எவனாவது சொன்னால் அவனது பல்லை ஒரே குத்திலே உடைத்தெறிந்து விடுவேன். கருவண்டு கண்கள், கடிக்க தூண்டும் மாம்பழ கன்னங்கள், கை கணங்கா கவர்ச்சி கனிகள், ஆ சந்தன மரத்தில் செதுக்கிய சிலையே, உன் சிரித்த இடையில் கைபோட்டு மட்டும் அணைக்கும் ஒரு சாம்ராஜ்யத்தையே பரிசாக கொடுக்கலாம். இன்பவல்லியே, ஒரே ஒரு நாள் மட்டும் இன்ப சுகம் காண வேண்டும் என்றால் ஈரேழு உலகங்களை உன் காலடியில் பணைய வைத்தாலும் ஈடாகாது கண்டே. நான் மட்டும் ஒரு சக்கரவர்த்தியாக இருந்தால் பொற்பாவலங்களால் சூரளிப்பி, வைரங்களால் கூரை மேய்ந்து, பவளங்களால் அலங்கரித்த பள்ளி அறையில் மாணிக்க மேடை அமைத்து, கோமேதாக்கள் பதித்து, கட்டி போட்டு, முத்துக்கள் வைத்து தைத்த மெத்தை விரித்து, பூவிலும் உன் மென்மையான பொன்னுடலை மயில் போல் ஒயிலாக சாய்ந்துறங்க என் இதமான மேனியை உனக்காக தயாராக வைத்திருக்கிறேன் என் பைங்கிலியே.
இன்னும் என்னை மறவாமல் என் மீது அன்பு செலுத்துகிறீர்களே.
ரஞ்சனா, உன்னை என் அறையில் முதல் முதல் சந்தித்திருந்து என்னால் மறக்க முடியவில்லை.
என் மகனுக்கு மணிமகுடம் சூட்ட வேண்டும் என்று சபையில் தாங்கள் வாதாடியதாக கேள்விப்பட்டேன். அதற்காக தங்களை காண ஓடோடி வந்தேன்.
அமைச்சர் மதிவாணர் உனக்கு கிடைக்க வேண்டிய அதிர்ஷ்டத்தையே நாசமாக்கி விட்டார்.
மோசம் செய்தவர்கள் முகத்தில் கரியை பூசுவதற்கு ஒரு ஆலோசனை கூறுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
குறுக்கு வழிகளுக்கா பஞ்சம்? கூறுகிறேன் கேள் ரஞ்சனா. வேங்கி நாட்டு மன்னன் அமாயத்தனுக்கு பல்லவ நாட்டின் மீது எப்பொழுதுமே ஒரு கண் உண்டு. வாய்ப்பை எதிர்பார்த்துக் கொண்டிருக்கும் அவனை எப்படியாவது நம்ம வலைக்குள் சிக்க வைத்து விட்டால் நம் நாட்டின் மீது படையெடுக்க வைத்து முதல் கட்டமாக நம் எதிரிகளை ஒழித்துக் கொள்ள வேண்டும். பிறகு உன் மகனுக்கு மணிமகுடம் சூட்டி விடலாம். ஆனால்
ஆனால் என்று அரைகுறையாக நிறுத்த வேண்டாம், முழுவதும் விவரமாக கூறுங்கள்.
வேங்கி மன்ன விநாயகத்திடம் நீ கொஞ்சம் வளைந்து கொடுக்க வேண்டும்.
அதாவது
அதாவது அவன் கொஞ்சம் சபலமுத்தி கொண்டான். அதிலும் உன் போன்ற அலைகளை கண்டால் என்னை விட கொஞ்சம் அதிகமாகவே வாய்ப்பிழந்து நிற்பான்.
என் மகனுக்கு மணிமகுடம் சூட்ட வேண்டும். அதற்காக எத்தனை பேருக்கு வேண்டுமானாலும் மலர் மஞ்சம் விரிக்க நான் தயங்க மாட்டேன்.
சபாஸ் ரஞ்சனா, இத்தகைய துணிவைத்தான் எதிர்பார்த்துக் கொண்டிருந்தேன். பயம் இருக்கும் வரை ஜெயம் இல்லை, ஜெயம் இருக்கும் வரை பயமில்லை. இதுதான் நம்ம அரசியல் மூலதனம். ரஞ்சனா, ஓர் அழகிய பெண் சீறியிருந்தால் இந்த அண்ட சராசரமே கிடுகிடுக்கும் போது இந்த பல்லவ நாடு எம்மாத்திரம். ரஞ்சனா, உன்னிடம் நான் ஒன்று கேட்கலாமா?
ஓ, தாராளமாக.
விட்டு போன இன்பத்தை இன்று தொடர்வோமா?
அது என் மகன் சிம்மாசனத்தில் ஏறிய பின்பு தங்களுக்கு இன்பம் கொடுக்க நான் காத்து கொண்டே இருக்கிறேன்.
ரஞ்சனா, நம்மை போன்ற சுவை கண்டவர்கள் தள்ளி போடக்கூடாது பெண்ணே. இன்று இனிக்கும் இரவு என்று சொல். சரி ரஞ்சனா, நாளை மாலை என்னுடன் வேங்கினார் புறப்பட தயாராக இரு.